இன்றைய கணக்கு நேரம்.
Good, very good.
Thank you.
இப்போ என்ன நேரம்டா கண்ணா? போர்டில் போடுங்க. குட். அடுத்து ஒரு நேரம் போடுவேன், அதையும் கரெக்டா போடணும். இப்ப நேரம் என்னன்னு சரியா எழுதணும், சரியா? ஏன்னா நம்மளுக்கு முள்ளு வேற வேற இடத்துல இருந்துச்சு, ஒரே நம்பர்ல என்னது ரெண்டு முள்ளுமே இருக்கு. அதனால இப்ப என்ன மணின்னு சொல்லிட்டு கரெக்டா எழுதணும், சரியா? எழுதுங்க பாப்போம். Good, very good. அப்போ உங்களுக்கு மணி பார்க்க தெரியும், சரியா? Thank you.
Thank you.